Welcome back to our channel Manakkar Kalvi Academy. இந்த காணொலியில் நம்ம ஒரு முக்கியமான தகவல் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்று நடைபெற இருந்த 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான காலாண்டு பொதுத் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. சிஓ எந்த டிஸ்ட்ரிக்ட் சிஓன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். ஸோ சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் தற்போது இன்று 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆங்கில பாடத்திற்கான தேர்வு நடைபெற இருந்தது, காலாண்டு தேர்வு. ஸோ இன்று செப்டம்பர் 11ஆம் தேதி இமானுவேல் சேகரனுடைய 68வது நினைவு நாள் வந்து கொண்டாடப்பட இருக்கிறதை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டத்தில் 4 தாலுகாவில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கு 11/9/2025 இன்று நடைபெற இருந்த 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான ஆங்கில பாடத் தேர்வு 12/9/2025 தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி தேர்வு நாள் மாற்றம் செய்யப்பட்ட விவரத்தை மாணக்கர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தெரியப்படுத்தி மாணவ மாணவிகளை வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர்லி எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் ஆக சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இன்றைக்கி 11th 12th English exam வந்து கிடையாது, போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. எக்ஸாம் வந்து எப்போ கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளைக்கு செப்டம்பர் 12ஆம் தேதி நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணக்கர் Kalvi Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணுவீங்க. மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம குவார்டர்லிக்கான அப்டேட் ஒன் பை ஒன்னாக கொடுப்போம். அந்த அப்டேட்லாம் வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. மாணக்கர் Kalvi Academy YouTube channel. Thank you.